ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கிட்ஸுக்கு மெயினாகவே பிடிக்கும். குழந்தைங்கள நீங்கள் surprise பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வர குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் போயிட்டே இருக்குது. இனி வந்து Christmas and new year holidays எல்லாம் வரப்போகுது. ஸோ இந்த 2 வீக்ஸாக பார்த்தீங்கன்னா நல்லா படித்து டயர்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சின்னதாட்ட ஒரு சர்ப்ரைஸ். பாப்பா பார்த்தீங்கன்னா இப்போ இனி கிறிஸ்மஸ் வர போகிறதுனால வந்து கிறிஸ்மஸ் தாத்தா ஸ்டார்ஸ் இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தா. அவளுக்குமே நான் வந்து ஒரு சின்ன ஸ்டார் சாண்டா எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தேன். அதை வந்து அவளோட பார்பி ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டாக வச்சுருந்தா. ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ப்ளே ஹோம் மாதிரி செட் பண்ணி அவளை surprise பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். இனி வந்து ஒரு 10 டேஸ் லீவ் வரப்போகுது. ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது அவளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான். நீங்களும் இதே மாதிரி உங்கள் குட்டிஸை surprise பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒன்றும் காஸ்ட்டெல்லாம் செலவாகிறது இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம எப்படி குட்டிஸை வந்து surprise பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட அந்த ஒரு பார்பி செட்டப், அவளோட பார்பியோட ஹோம் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கா. இது வந்து கபோர்டு, அது வந்து பெட்டு, இது வந்து சோஃபா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து சிம்பிளாக எப்போவாச்சும் விளையாடுற டைமில் வந்து இதில் தான் வந்து விளையாடுவாள். நான் வந்து ஒரு குட்டி ஸ்டார் வாங்கி கொடுத்துருந்தேன், அதை வந்து அதில் மாட்டி வச்சுருக்கா. சாண்டா என்ன இருக்குது. இந்த மாதிரி தான் அவளோட பார்பி ஹோமில் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கா. ஸோ இந்த பார்பி ஹோம் இருக்கிறத வந்து ஒரு ப்ளே ஹோம் மாதிரி செட் பண்ண போகிறோம்.
இந்த ப்ளே ஹோம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து வால்லாம் ஒட்டுற மாதிரியான ஹூக் இருக்கும்ல, அந்த ஹூக் எடுத்துக்கோங்க. அதோட ஹைட்டு நமக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த ஹைட்டு பார்த்து ஒட்டிக்கலாம். அப்படி இல்லை அந்த ஹூக் இல்லை நீங்கள் சடனானா ஏதாவது விண்டோ பக்கத்துலனா நம்ம விண்டோவில் இந்த மாதிரி கெட்டி தொங்குற மாதிரி நம்ம விண்டோ பக்கத்தில் செட் பண்ணுறதும் நல்லாயிருக்கும். அப்படின்னா நமக்கு கெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஹூக்கெல்லாம் செட் பண்ண வேண்டாம். இதில் வந்து ஹோம்க்கு வந்து நான் வந்து ஒரு நெட்டட் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். ஆர் நீங்கள் சாரீ ஏதாவது இருந்துச்சுனாலும் எடுத்துக்கலாம். நான் இது முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்த்டே டெக்கரேஷனுக்காக நான் இந்த கிளாத் வந்து வாங்கி வச்சுருந்தேன். நான் அப்பப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரி குட்டியாட்டு சிம்பிளாக வந்து இதே மாதிரி ப்ளே ஹோம் ரெடி பண்ணி கொடுப்பேன். அதுக்காகவே இந்த கிளாத் வச்சுருக்கேன். அதே கிளாத் தான் யூஸ் பண்ணி நான் இன்றைக்கி இந்த ஹோமுமே ரெடி பண்ண போகிறேன். அதை வந்து ரெண்டு எட்ஜையுமே பார்த்திங்கன்னா ஈக்குவல் சைஸாக எடுத்துகிட்டு சென்டர் பகுதியை வந்து நம்ம த்ரெட் வச்சு கெட்டிட்டு அதே மாதிரி அந்த ஹூக்கில் தொங்க விட்டுக்கலாம். கீழேயுமே பார்த்திங்கன்னா நீங்கள் சிங்கிள் பெட் சிங்கிள் மேட்ரஸ் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணால் கூட கொஞ்சம் ஹைட்டாக நல்லாயிருக்கும், குஷன் மாதிரி. நான் கீழே வந்து பெட்ஷீட் தான் கீழே விரிச்சிருக்கேன். அதே சைஸுக்கு விரிச்சிட்டு நான் சுற்றியுமே பார்த்திங்கன்னா பின் யூஸ் பண்ணி நான் வந்து சுற்றியுமே பார்த்திங்கன்னா அந்த பெட்ஷீட்லேயே வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் சடனாக வந்து கலண்டு போகாது. இந்த மாதிரி தான் சுற்றி வந்து இந்த ஹோம் மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பார்பி ஹோம் செட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து குட்டி பையனோட டாய்ஸுமே நான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு அவளுக்கு மட்டும் பண்ணி கொடுக்கும்போது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட டாய்ஸுமே வந்து ஒரு ஹோமில் வந்து செட் பண்ணிக்கிட்டேன். நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஹைட் எழுப்பி ஒரு சாண்டாவும் ஒரு சின்னதாட்டம் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயுமே வாங்கியிருந்தேன். அதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவுமே சென்டரில் வச்சு மேலே ஒரு ஸ்டாருமே போட்டிருந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா சாண்டா பக்கத்தில் ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஒரு சாக்லேட் வச்சுருந்தேன். நீங்கள் ஏதாவது கிஃப்ட் மாதிரி வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு சின்ன ஸ்வீட் தான் வச்சுருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு லைட் போட்டால் நல்லா இருக்குமேன்னு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டுமே செட் பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் அவங்க கன்டினியூஸாக அவங்க கூட இருக்கும்போது நீங்கள் லைட் போட்டு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து லைட்டை வந்து அவங்க விளையாடுற டைமில் வந்து எடுத்துருங்க. அது வந்து சேஃபும் கிடையாது. நான் அந்த மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. குட்டீஸ் வரக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் போட்டு அவங்களுக்கு surprise பண்ணேன். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
இது சூப்பரா இருக்குது எங்க அம்மா செஞ்சது.
ஹாப்பி.
குட்டீஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. அவள் ஏன்னா கேட்டுகிட்டே இருந்தா, நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும், ஸ்டார்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. நான் அவளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவளுக்கு. நீங்களும் அதே மாதிரி உங்கள் குட்டீஸுக்கு நீங்களாவே சிம்பிளாக வந்து பண்ணி surprise பண்ணி பாருங்கள். அவங்களோட ஹாப்பினஸ்ஸே தனியாக தான் இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயம் நாமளாக பண்ணி நம்ம அவங்கள surprise பண்ணோம், நமக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you friends.